திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாபதிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 322வது திருப்பதிகம் திருஊறல். திருமுறை 1 106வது திருப்பதிகம். தக்கோலம் இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய ஊர் தான் திருஊறல். என்னன்னா, சுவாமியுடைய திருவடியில எப்போதுமே நீர் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்புடைய பதி. மேலும் அந்த ஆற்று படுகையில ஒரு பழமையான சிவாலயம் இருக்கு. அந்த சிவாலயத்தில் நந்தியம்பெருமான் வாயிலே நீர் ஊற்று அந்த மழை நேரங்களில் இன்றும் வருகிறது. ஆனால் பெருக்கெடுத்து வராது, நீர் கசிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பழமையான சிவாலயம். இப்போ திருப்பணி செய்தார்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் தக்கோலம் இறைவன் கருணையால் புதுப்பிச்சாங்க. ஆனால் அந்த ஆற்றோரத்தில் ஒரு பழமையான சிவாலயம் இருக்குது. அநேகமாக கைலாசநாதர்னு ஐயா ஒரு தடவை உழவார பணி அப்போது அந்த கோவிலுக்கு சென்றிருக்கிறோம். அதனால் இப்படிப்பட்ட ஊறல் நீர் தானாகவே ஊறிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடிய இடம். அதனால தான் திரு ஊரல்ங்கிறது. தக்கன் வந்து அவன் வேள்வி வீரபத்திரன் தகிர்வித்தவனே ஓலமிடார். அதான் தக்கன் ஓலமிட்ட இடம் தக்கோலம் என்று வருகிறது. மாதிரிலாம் ஒரு அருமையான பதி. சுவாமி வந்து பிருத்திவிலிங்கம், மணலால் ஆன லிங்கம். ரொம்ப பழமையான சிவாலயம். அந்த சிவலிங்க திருமேனி ரொம்ப பழமையான தீண்டா திருமேனி. 5 கோவில்களிலே ஒன்றான தீண்டா திருமேனிநாதர் பெருமான் சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற அற்புதமான பதி. நம்ம சென்னையிலேருந்து இந்த தண்டலம் வழியாக அந்த செம்பரம்பாக்கம் ஏரி எதிரில் அப்படியே அரக்கோணம் ரோடில் போனோம்னு சொன்னால் தக்கோலம் வழி. திருவாலங்காடுக்கெல்லாம் முன்னேவே தக்கோலம் வந்துடும். தக்கோலம் பார்த்துட்டு நம்ம அப்படியே திருவாலங்காடு போகலாம். அப்படிலாம் ஒரு அருமையான இடம் திருச்சிற்றம்பலம். மாறு இல்லவுணர் அரணம் அவை மாய ஓர் வெங்கணையால் அன்று நீரெழ எய்த எங்கள் நிமலனிடமினவில். ஒரே அம்பிலே அந்த கோட்டை, முப்புராதிகளுடைய கோட்டையை, தனக்கு நிகரில்லாது திரியக்கூடிய அவர்களுடைய கோட்டையை அழித்து சாம்பலாக்கிய விமலன் நிமலன் அமலன் மும்மலம் இல்லாத சிவபெருமான் இருக்கும் இடம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா வினவில் கேட்டா, தேரல் இரும்பொழிலும் திகழ் செங்கயல் பாய் வயலும் சூழ்ந்த ஊறல் அமர்ந்த பிரான். பிரான்னா தலைவன். இந்த ஊரல்ங்கிற பதியிலே எப்போதும் இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான் யார் அதுன்னா தேரல், நல்லா தேனும் மலர்களும் நிறைந்த சோலைகள்.
அதிலே செங்கயல் பாய வயல்களிலே நீர் எப்போதும் இருக்கிறதுனால அந்த கயல் மீன்களை எல்லாம் பாய்ந்து இருக்கக்கூடிய சூழ்ந்த ஊறல் அமர்ந்த பிரான் ஒளியார் கடல் பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். எப்போதும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும் அர்த்தம், எப்போதும் ஆட்டம் ஆடிக்கிட்டே இருக்காரு. அருளும் பொருட்டு ஞான நடனம் செய்துட்டே இருக்க. ஊன நடனம், ஞான நடனம். ஊன நடனம்ங்கிறது இந்த உயிரை தான் உய்வதற்காக உலகு உறவு உடல் கொடுத்து ஆக்குவித்தல், அது ஊன நடனம். ஞான நடனம்ங்கிறது உயிர் தன்னிலையை உணர்ந்து சிவமாம் தன்மை பெறுதலுக்கான ஆட்டம்தான் ஞான நடனம். அது அப்படிப்பட்ட ஒலிக்கக்கூடிய கடல், அதை தியானிப்போம். உள்குதுமே தியானிப்போமாக, எப்போதும் அவனை நினைப்போம். மத்த மதகரியை மலையான் மகள் அஞ்ச, அந்த பர்வதவர்தினி இமவான் மகள் பர்வ உமை அஞ்சும்படியாக அந்த மதம் பிடித்த யானையின் தோலை உரித்தார். அன்று கையால் மெத்த உரித்த எங்கள் விமலன் விரும்பும் இடம், சுவாமியே விரும்பக்கூடிய இடமாகும் திருஊறல். தொத்தலரும் பொழில் சூழ் வயல் சேர்ந்து ஒளிர் நீலம் நாளும் நயனம் ஒத்து அலரும் கழனி திரு ஊரலை உள்குதுமே. நல்ல பூங்கொத்துகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த நல்ல வயல்களிலே நீலோத்பரம் மலர்கள், நீலோத்பலம் மலர்கள், நீலம் மலர்கள் எல்லாம் பூத்து கண்கள் போல, கண் விழி எப்படி இருக்கும் அது போல நீலம் எங்கே பார்த்தாலும் நீலோத்பலம் மலர் இருக்கக்கூடிய, அலரும் மலர்ந்து இருக்கக்கூடிய கண் போல இருக்கக்கூடிய கழனி, அப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்து திருஊறலை தியானிப்போமாக. ஏன மதிப்பினோடும் அந்த பன்றியினுடைய பல்லு, எழில் ஆமையும் பூண்ட அழகார், ஆமையினுடைய ஓடு, கச்சபேஸ்வரராக இருக்கார் அல்லவா, கச்சபமாக வந்து திருமால் வழிபடுகிறார். உலகம் உய்யும் பொருட்டு ஊழி காலத்திலே அவையெல்லாம் எடுத்து கங்காளனாக தன்னுடைய மார்பிலே போட்டுக்கிறார். ஆமை ஓடு, பன்றியின் பல், வராக அவதாரம் இருக்கிறார் இல்லையா, அதில் மாதிரி. நன்றும் கான், நல்லா அடர்ந்த காடு, அமர் மான் மறி கை கடவுள் கருதும், அந்த காட்டில் இருக்கக்கூடிய மான் குட்டியை எடுத்து கையில் வச்சுக்கிறார். அதான் துள்ளுவது மனம். இந்த துள்ளுவது மனதை துள்ளும் மான் பார்த்து அம்மான் வந்து நம் இந்த பெம்மானை காட்டுது அம்மான், தலைவனை காட்டக்கூடிய அந்த மான். அப்படிப்பட்ட மானை கையில் வைத்திருக்கக்கூடிய கடவுள் கருதும் பெருமானுடைய எண்ணத்திலே இருக்கக்கூடிய ஊர் இது. வான மதி தடவும், மதி அப்படி நிலா வந்து தடவுதான், தொட்டுட்டு போகிற அளவுக்கு உயர்ந்த சோலைகள் சூழ்ந்து அழகார் நம்மை ஊனம் அறுத்த பிரான். இங்கே தான் முக்கியம், நமக்கு ஊனம் இருக்குன்னு சொல்லிட்டார். அது என்னப்பா, நான் நல்லா தானே இருக்கேன், கை காலோட கண்ணு நல்லா தெரியுது, எல்லாமே நல்லா இருக்கு, என்ன போய் ஊனம்னு சொல்லிட்டாரு சாமி. அது என்ன ஊனம் அப்படின்னா பிறவிங்கிற ஒரு பிணி இருக்கக்கூடிய ஊனம், பிறப்பு. அப்போ பிறப்பு வரக்கூடிய நிலை இருக்கிறவங்க எல்லாம் பிணி உடையவர். இப்போ நோயே இல்லைன்னு சொல்ல முடியாது. உயிருக்கு உடைய பிணிங்கிறது பிறப்புங்கிறது பிணி. அந்த பிறவிங்கிற பெரும்பிணியாக இருக்கக்கூடிய பெருமான் தலைவன் திருஊறலை, அப்படிப்பட்ட பெருமானை தியானிப்போமாக. நெய் அணி மூ இலை வேல், அந்த திரிசூலத்தில் என்ன இருக்குன்னா நெய் மேலே அது கொழுப்பு. என்ன கொழுப்பு? ஆணவம். அது அந்த திரிசூலம்தான் மும்மலக்கழிவு, மும்மலத்தையும் எடுக்கக்கூடிய அற்புதமான ஒன்று திரிசூலம். திரிசூலத்தையும் பிறையையும் அந்த உடுக்கை அப்படியே அந்த திருநீர் இதை ஒன்று தியான பொருளாக வச்சோம்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்கும். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும். ஏற்கனவே திருப்பூவனத்தில் அப்பர் பெருமானுடைய பதிகத்தை நம்ம கேட்டிருக்கோம். இதை மாதிரி ஒரு தியான பொருளில் அந்த மட்டும் அப்படியே திரிசூலத்தை மட்டும் நீங்கள் தியானித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்க்கலாம். நெய் அணி மூயிலை வேல் நிறை வெண் மழுவும் அனலும் அன்று கையணி கொள்கையினான். கையிலே அனலேந்தி மழுவும் ஏந்தி வரக்கூடிய கொள்கை வழக்கமாக உடையக்கூடிய பெருமான் கடவுள் இடம் வினவில், அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம் வினவில் கேட்டார். மையணி கண் மடவார் பலர் வந்து இறைஞ்ச கண்ணிலே மண் அந்த கண்ணிலே மை வைத்திருக்கக்கூடிய மகளிர்கள் எல்லாம் வந்து இறைவனை வழிபட மண்ணி நம்மை உய்யும் வகை புரிந்தான். நம்ம வாழ வைத்தான், மண்ணில் நம்மை வாழ வைத்தான். மண்ணினா தங்கி எப்போதும் இருந்து நம்மை காக்க அருள் புரிந்த பெருமான் திருஊறலை உழுகுதுமே தியானிப்போமாக. என் திசையோர் மகிழ எழில் மாலையும் போனகமும் பண்டு சண்டி தொழ அளித்தான். சண்டிகேஸ்வர பெருமானுக்கு என்ன கொடுத்தார்? உண்பதுவும் உடுப்பதுவும் சூடுவனவும் உமக்கே தந்தோம் என்று துண்டமதிசேர் கொன்றை மாலை வாங்கி சுற்றினார் சிவபெருமான். அதனால சண்டிகேஸ்வரருக்கு அருள் செய்தார் இல்லையா? எல்லாம் எந்த திசை இருக்கவங்களாம் ஒரே தேவர்கள்லாம் பூ மாலை போயிடுறாங்க. சண்டிகேஸ்வரருக்கு உச்சி மோர்ந்து முக்தி கொடுக்குறாருல்ல சுவாமி. சண்டியேசன் எனுமாம்னா அவருக்கு தான் ஈஸ்வர பட்டம் சுவாமி கொடுத்தாரு. ஒருவன் என்னும் ஒருவன் சண்டேஸ்வரர் தான். ஆக எங்கேயாவது ராவணன் பேர் கொடுத்தாரு, எவ்வளோ ராவணேஸ்வரன் கொடுத்தாருன்னா இல்லை, நம்ம அப்படியே சுற்றிக்கிட்டோம் ரீல். நல்லா பாருங்க, ராவணன் பேர் கொடுத்துருக்கார். ராவணேஸ்வரன் எங்கேயாவது கொடுத்துருக்கிறாரா? இல்லையே. ஆனால் சண்டேசன் எனுமாம் பதம் தந்தோம், உன்னுடைய பேரை சொன்னாரே சாமி, தொண்டருக்கெல்லாம் அத்தலைவர்னு அர்த்தம் சண்டேசன்.
அதனால்தான் பஞ்சமூர்த்தி புறப்பாடுல சண்டேஸ்வரர் வர்றார். பாருங்க, மகனார் ஆனார். அற்புதம் இல்லையா? சிவாயனம். அப்படிப்பட்ட பெருமான் சண்டிகேஸ்வரர் வரலாறுலாம் சொன்னோம்னா அப்படியே சும்மா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பசுவுங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் குழந்தை அந்த மண்ணியாற்றங்கரையில் அதெல்லாம் மேய வைக்கிறது, தண்ணீர் காட்டுறது, புல் அதுங்க போக முடியாத இடத்தெல்லாம் அவரே போய் கட் பண்ணி போடுறது, ரொம்ப ஆனந்தமான ஒரு உண்மையிலே அந்த அந்த பெரிய புராணத்தில் சண்டிகேஸ்வர பெருமான் வரலாறுங்கிறது ரொம்ப ஆனந்தமான ஒரு விஷயம். ஏன்னா குழந்தை அல்லவா, அவ்வளோ ஆனந்தமாக பேசுகிறதுக்கு, ரொம்ப கேட்கறதுக்கு, படிக்கிறதுக்கு எல்லாம் எத்தனை முறை பேசினாலும் சண்டிகேஸ்வர பெருமான் பதிகம் அதை படிக்கும்போது, ஏன்னா எல்லாருக்கும் முன்ன இந்த 12 திருமுறையிலையும் ஒரு நாயன்மார் இடம்பெற்றிருக்காரு அப்படின்னா சண்டிகேஸ்வரர் தான். நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 திருமுறையிலையும் யாராவது ஒரு நாயன்மார் பேர் இருக்கணும் எல்லாருக்கும் முன்னே. அப்போ சண்டிகேஸ்வரருக்கு அவ்வளோ பெரிய பெருமை இருக்குது. 12 திருமுறையிலையும் இருக்கிறார் அப்படிப்பட்ட பெருமான். அதே மாதிரி 12 திருமுறையிலையும் இருக்கிற கோவில் தில்லையம்பதி வந்து 12 திருமுறையிலையும் இருக்குது. இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. நாம் அறிஞ்ச வரையும் சொன்னோம். அதுபடியே பெருமானது அழகாக அது சொல்கிறார். இது நம்முடைய சண்டேசனுக்கு, சண்டேச பெருமானுக்கு அருள் செய்த பெருமான் என்ற ஒரு அற்புதமான கருத்து சொல்லிட்டு, கொண்டல்கள் தங்கு, அப்படிப்பட்ட பெருமான் அளித்த பெருமான் தாழும் அப்படியே அவன் இருந்து அருள் செய்யக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, கொண்டல்கள் தங்கு பொழில். கொண்டல்னா மேகங்கள் எல்லாம் அப்படியே தங்கி இருக்கக்கூடிய சோலை, குளிர் பொய்கைகள் சூழ்ந்து அப்படியே மழை பெய்து குளிர்ந்திருக்கூடிய நல்ல குளங்களில் நிறைந்த நஞ்சை உண்ட பிரான் நஞ்சுண்ட கண்டன் அமரும் திருஊறலை உழுகுதுமே. அவர் இருந்து அருள் செய்யக்கூடிய திருஊறலை உழுகுதும். நினைப்போமாக, தியானிப்போமாக. கருத்த மனத்தினோடும் கடுங்காலன் வந்து எய்துதலும் கலங்கி மறுக்குறும் மாணிக்கு அருள மகிழ்ந்தான் இடம் வினவில். எப்படியாவது மார்க்கண்டேயருடைய உயிரை எடுத்துடலான்னு சொல்லிட்டு அறியாமையில் வர்றாரு. ஒரு இருளில் அவர் எப்படிப்பட்ட சிவபூஜை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியாமையே வர்றாரு. அதான் கருத்த மனத்தினோடு கடுங்காலன், ரொம்ப கொடுமையான ஆள். அவர் கொஞ்சம் கூட யமனும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றால் தொடமாட்டான். அவர் வர்றார். வந்தா நம்மால் யார் மாணி மார்க்கண்டேயர் மயக்கம் அடிச்சிட்டார். அப்படியே ஐயோ யமன் எப்படி இருப்பார் பார்த்தீங்க, கருப்பா அப்படி வருவார் யமன் இதில் கருமாட்டில் சாமியை பிடிச்சிட்டு அப்படியே மயங்கணும். அப்போ என்ன பண்ணுறார், மாணிக்கு அருளை அப்படியே விழுந்து சாமி என்ன பண்ணுறார், காலை காய்ஞ்சி அப்படி காட்டினாரு, அவன் ஊன்ட்டார். மகிழ்ந்தான் இடம் வினவில். அப்படிப்பட்ட பெருமான் அடியாருக்குன்னா விடமாட்டார். செருத்து எழுவாள் அரக்கன், யார் இது? ராவணன். அப்படியே கோபித்து இருக்கக்கூடிய அந்த அரக்கன் ராவணன். சிரம் தோளும் மெய்யும் உடலும் தோளும் தலையும் எல்லாத்தையும் போட்டு அமுக்கி நெறிய அன்று ஒருத்து அருள் செய்த பிரான். தண்டித்து தண்டோபாயம். ரொம்ப கீழ் மக்களுக்கு தான் இந்த 4 சாமதான பேத தண்டம். அந்த தண்டம் போது அடி உதை இதை கொடுத்து தான் திருத்தணும்னா வாத்தியாருக்கு பிரம்பெடுத்து தான் ஆகணும், தப்பே கிடையாது. அதனால் வாத்தியாருங்க அடித்தானா கொடி பிடிக்கிறவன்லாம் காலத்தில் கஷ்டப்படுவான். அன்னைக்கு அடி வாங்கினவெல்லாம் கெட்டிக்காரன். ஏன்னா அந்த ஒரு அடி வந்து அவன் வாழ்க்கையே மாற்றிடும். நிறைய விஷயம் நடந்திருக்குன்னா சுய புராணம் சொல்லக்கூடாது. அதனால் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு உயிரும் தெளிய வேண்டிய விஷயம். இந்த அடி விழுந்தால் தான் அண்ணன் தம்பி உதவுவான். அது இந்த காலத்தில் நடக்கணும், இல்லைன்னா அதுக்கு மேலே நடந்து பயன் இல்லை. ஒருத்து அருள் செய்த பிரான் திருஊறலை உள்குதுமே. 9வது பாட்டு. நீரின் மிசை துயின்றோன், நீரில் படுத்திருக்கார் பாற்கடலில் படுத்த திருமால். நிறை நான் முகனும், அந்த வேதங்களையெல்லாம் கற்று நிறைந்த பிரம்மனும் அறியாது அன்று தேரும் வகை நிமிர்ந்தான். அப்படியே ஆராய்ச்சி செய்ய முடியாத அளவுக்கு, அவங்களால காண முடியாத அளவுக்கு நிமிர்ந்தான். அப்படியே ஒளிப்பிழம்பாக இருந்த சிவபெருமான் அவன் சேரும் இடம் வினவில், அவர் எப்போதும் இருந்து சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமானுடைய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, பாரின் மிசை அடியார் பலர் வந்து இறைஞ்ச, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் வந்து எப்போதும் பெருமானிடத்தில் வந்து வழிபட மகிழ்ந்து ஆகம் ஊறும் மரவசைத்தான். மார்பில் எப்பயுமே அந்த ஊறக்கூடிய பாம்பை அப்படியே எடுத்து அசைத்து வைத்திருக்கக்கூடிய பெருமான் அவரையே திருஊறலை உழுவதுமே. திருஊறல் பெருமானை தியானிப்போமாக. பொன்னியல் சீவரத்தார், அந்த பொன்னிறமான நிறமுடைய அந்த ஆடையை அணிந்திருக்கக்கூடிய பௌத்தர்கள். புளி தட்டையார், இந்த புளித்து போன சோறு தான் அவங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப புளிப்பு ஏறின சோறு வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அவங்க என்னென்னா அப்படியே உட்கார்ந்த மாதிரியே தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே, அப்போ உடம்பு ரொம்ப அதிக வெப்பமாகி போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சூட்டை அமுக்கிறதுக்கு வந்து புளிச்ச பழைய சோறு சாப்பிட்டா சூடு அமுங்கிடும். அதனால் அதை மாதிரி சாப்பிடுவாங்க. அப்படியே அறியா மோட்டு அமணர் குண்டர், அறியாமையில் இருக்கக்கூடிய குண்டர்கள் என்னும் இவர்களுக்கு அருளா. இவர்களுக்கு அருளா அப்படின்னா என்ன? ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. பக்தனுக்கு தோன்றாய் துணையாயிருக்கிறார், ஞானிக்கு முன் வந்து அருள்கிறார். இவ்வளவுதான் விஷயம். இது மூன்றுமே அவர் அந்த உயிரினுடைய தன்மை பொறுத்து அவர் அந்த உயிருக்கு அளிக்கக்கூடிய கொடை அது.
ஆனால் அவர் ஒருத்தருக்கு இது இதுக்கு இல்லை, தானாக தன்னறிவு கொண்டு தன்னை அறியாது தானே கெடுகின்றான் மாதிரி தன்னிலை அறியாது அவருக்கு கொடுத்தியே இவருக்கு கொடுத்தியே எனக்கு கொடுக்கலையேங்கிறதெல்லாம் அறியாமல் முதல் நாம் என்ன செய்யணும், அந்த செய்ய வேண்டிய வேலை என்னங்கிறத நாம் சிரத்தையாக செய்யணும். அதான் தன் கடன் அடியாரை தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதை. உன் வேலையை நீ ஒழுங்கா பாரு, அப்புறம் அவன் வேலையை கரெக்டாக செய்கிறார். அதனால் அவரை போய் நம்ம இது தெரியல உனக்கு இதை செய்யலைன்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை. அதனால் இந்த பாட்டு 10வது பாட்டு. தென்னென வண்டினங்கள் செரியார் பொழில் சூழ்ந்து அழகார். நல்லா தென்னு அந்த ஓசை அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய வண்டினங்கள் எல்லாம் நல்லா செறிந்த நெருங்கிய சோலைகளில் சூழ்ந்திருக்கக்கூடிய அழகான தன்னை அனச்சிவத்தை சிவபெருமானை உண்ண தியானிக்க வினை கெடுப்பான். அவர் நினைக்க நினைக்க வினை கெடும். திருஊறலை உள்குதுமே. அப்படிப்பட்ட அருளக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய திருஊறலை தியானிப்பமாக. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. கோடல் இரும்புறவில் செங்காந்தம் மலர்களுடைய அந்த செடிகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய காடு காடு சூழ்ந்த இடமான அந்த புறவு. கொடி மாட, கொடி மாடனா நல்ல வீடுகள் உயரத்தில் இருக்கும், அது மேலே கொடி கட்டியிருப்பாங்க, எல்லாம் நந்தி கொடி பறக்கூடிய அருமையான வீடுகள் இருக்கக்கூடிய கொச்சையர் மண். கொச்சையர்னா சீர்காழி, சீர்காழியினுடைய மண் மன்னன் மெச்ச ரொம்ப பெருமையாக பேசும்படியாக யார் சீர்காழி ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய பெருமானை நினைச்சு சொல்றார். ஓடு புனல் சடைமேல் கரந்தான் திருஊறல். அப்படிப்பட்ட சீர்காழியில் இருக்கக்கூடிய மன்னனை மெச்ச ஓடு புனல் கங்கையை திருச்சடையிலே கரந்தான் மறைத்து வைத்த திருஊறல் பெருமானை நாடல் அரும் புகழான் மிகு ஞானசம்பந்தன் சொன்ன தேடற்கு அரிய அரும் புகழான் மிகு ஞானசம்பந்தன். எங்க போய் தேட போறோம் அந்த குழந்தைய? இந்த ஜென்மத்தில் நம்ம பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஏங்கிறத தவிர ஒரு வழியே இல்லை. எப்படிப்பட்ட குழந்தை, சைவத்தை எப்படி வளர்த்துருக்கிறாரு நமக்கெல்லாம். இனி வரக்கூடிய எத்தனை கோடி கோடி பிறவியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் காதலாய் கசிந்து போகும்போது தன்னுடைய புசுக்குன்னு போயில்லை, ஜோதியில் எல்லாரையும் அனுப்பிவிட்டு தன்னை இனமான பிறவி தீர புகுவீர்னு சொல்லிட்டு சாயுஜ்யம் எல்லாத்தையும் சுவாமி முக்தி பேருக்கு தகுதியுடைய உயிராக ஆக்கினாரே, இவ்வளோ பெரிய சக்தியுடையவர். அந்த அவருடைய மனத்திடை வந்தவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாரு சாமி. அது குறிப்பாக சொல்கிறார், யாரெல்லாம் பிறவி ஈனம்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வாங்கன்ட்டார், ஒரே அடி அடிச்சிட்டார். அதனால் என்னை போக்கி அருளீர்னு சொல்லலை, எம்மை போக்கி அருளீர். அது பதியத்தில் என்ன அருமையாக சொல்கிறார் பாருங்க. கல்லூர் பெருமணம் வேண்டால எம்மைன்றார், தன்னை மட்டும் சொல்லலை சுவாமி. 63 நாயன்மாரில் தன்னோடு வந்த அடியவரெல்லாம் வந்த அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு கிளம்புறாரு சாமி. எவ்வளோ பெரிய சக்தி.
நாமளும் படித்து உயிரும் இருக்க கடைசியில் பதிகத்தையும் கொடுத்துட்டு, இப்பா நமச்சிவாய மந்திரம் பிடிச்சிக்கோங்கப்பா, இதான் ஆதி மந்திரம், 5 எழுத்து மந்திரம், வேறு எதையும் பிடிச்சிக்கிட்டு வீணா எங்கள் பைபாஸில் வராமல் எங்கேயோ சுற்றிட்டு தெரியாதீங்க, நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள். சிவாய நம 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 சிவாய சிவாய சிவ சிவாய சிவ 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 இப்படியே சொல்லிட்டு இருங்க அப்படிங்கிறார். அப்போ ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடற்கு அரிய, உண்மையிலேயே தேட முடியாது இல்லையா, அரிய நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அரும்புகழான மிகு ஞானசம்பந்தன் சொன்ன நல்ல பாடல்கள் பத்தும் நல்லனவே செய்யக்கூடிய இந்த பாடல் பத்தையும் வல்லார் படித்து நல்லா அருமையாக மனனம் செய்து பாடி பக்தியோட பரவ வல்லவருக்கு பரலோகத்து இருப்பார். பரன் எல்லோருக்கும் மேலாகும், அப்படிப்பட்ட சிவபெருமான் திருவடியில் இருப்பார் என்று சொல்லி நிறைவு செய்கிறார். சிவா.